தண்டுவட பாதுகாப்பு எந்த அளவுக்கு முக்கியம் நம்மளுடைய லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் நம் முன்னேற்றம் என்பது ஒரு நமக்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கடக்கும்போது தான் நாம் வந்து இந்த கற்றுக்கிட்ட தொழிலில் வந்து நம்ம வந்து திறமைசாலியாக மாறுவோம். நம்ம அடுத்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு நிலையை அடையக்கூடிய ஒரு வயசு வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ். இந்த முப்பத்தஞ்சு வயசில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னேற ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இதுவரையும் செஞ்ச வேலைகள்னால வேலை பலூனால் அதிகமாக உழைச்சிருப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா தண்டு வடத்தில் தான் பிரச்சனை நிறைய பேருக்கு வருது. இந்த தண்டுவட பிரச்சனையை வந்து நாம் வந்து ஆரம்ப கட்டத்திலேயே அதை கவனித்து சரி பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதன் மூலமாக நமக்கு முழங்கால் வலி ஏற்படலாம். இதே மாதிரி சியாட்டிக் கம்ப்ரஷன் ஏற்படலாம். அதே மாதிரி வந்து இந்த ஜவ்வு பிதுங்கி வெளியில் வருதுன்னு சொல்கிறோம்ல, டிஸ்க்கு விலகிறது, இது மாதிரி வந்து தண்டுவடத்தில் பிரச்சனை வரலாம். ஒரு தண்டுவடத்தில் பிரச்சனை ஆயிட்டாவே உடல் உறுப்புகள், அதாவது நம்மளுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய விசரல் ஆர்கான் சொல்லுவோம்ல, இந்த உள்ளுக்குள்ளே கிடக்கக்கூடிய எல்லாமே ஹார்ட்டு, லிவர், லங் எல்லாமே வந்து large intestine, small intestine, pancreas எல்லாமே வந்து நம்ம விசரல் ஆர்கான் சொல்கிறோம். இந்த உள்ளே கிடக்கிற ஆர்கான். இந்த விசரல் ஆர்கானில் வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கும் முக்கிய காரணமாக எது இருக்குது அப்படின்னா நம்மளுடைய முதுகு தண்டு தான். இந்த முதுகு தண்டை வந்து நம்ம பாதுகாக்கணும். இந்த முதுகு தண்டில் பிரச்சனைனா நாம் எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, முதுகு தண்டு தானே, நமக்கு என்ன ஆக போகுது, உள்ளுக்குள்ளே உள்ள உறுப்புகள்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படி கிடையாது. நம்ம மூளையிலேருந்து பிரியக்கூடிய நரம்பு நம்ம உடம்பு முழுக்க சப்ளை ஆகுது இல்லையா? அந்த சப்ளை மூலம், அந்த நரம்பு மூலமாக தான் நம்மளுடைய உடம்புல வந்து மோட்டார் ஃபங்க்ஷன் நடக்கும், சென்சரி ஃபங்க்ஷன் நடக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ள உள்ள விசரல் ஆர்கானுக்கு வந்து சப்ளை ஆகும். அப்போ இந்த விசரல் ஆர்கான் வந்து முறையாக செயல்படணும்னா நரம்பு ஓட்டம் வந்து சரியாக இருக்கணும். அப்போ இந்த நரம்பு ஓட்டம் வந்து எது வழியாக போகுது அப்படின்னா நம்மளுடைய தண்டுவடத்தில் இருந்து தான் பிரிஞ்சு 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 போகுது. ஸ்பைனல் நர்வ்லேருந்து பெரிபரல் நர்வாக பிரிஞ்சு நம்ம உடம்புக்கு சப்ளை பண்ணுது. அப்போ இந்த நரம்பு வந்து சரியாக வேலை செய்யணும்னா நம்மளோட தண்டுவடம் வந்து நார்மல் பொசிஷனில் இருக்கணும். நார்மல் பொசிஷன்னா என்ன அப்படின்னா, நம்ம கழுத்தில் வந்து செர்வைக்கல் லார்டோசிஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து தொராசிக் கைபோசிஸ் சொல்லுவோம், முதுகு தண்டு. அதே மாதிரி கீழ் முதுகை வந்து நம்ம லம்பார், அந்த லம்பார் லம்பார் லார்டோசிஸ்ன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இது மாதிரி வந்து நம்ம அமைப்பு வந்து கரெக்டாக இருக்கணும் தண்டுவடத்தில். இந்த அமைப்பு மாறும்போது அது டிஸ்க் விலகி நரம்பு அழுத்தும். ஒருவேளை வந்து எலும்பு பாதிப்பு இருந்தால் எலும்பு கூட வந்து நரம்பு அழுத்தும். இதனால் நம்மளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு சையாட்டிக் கம்ப்ரெஷன் இருக்குது, முழங்கால் வலி இருக்குது. இந்த சையாட்டிக் கம்ப்ரெஷன்னாலையும் முழங்கால் பாதிக்கப்பட்டு வலி வரும். நம்ம எந்த எத் எது மாதிரி நம்ம நடக்கிறோமோ, நம்ம நார்மலாக நடக்கும்போது நம்மளுடைய மூட்டுக்கள் பாதிக்காது. நம்ம அந்த நார்மல் இல்லாமல் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி நடக்கிறோம் அப்படின்னா எந்த பக்கம் அழுத்துறோமோ அந்த பக்கம் வந்து ஓவர் ப்ரெஷர்னால வந்து வலி ஏற்படும். அப்போ இன்னைக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனைகள் எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டுவடத்தினால தான் வருது. அப்போ தண்டுவடத்தை வந்து பாதுகாக்கணும். அப்போ தண்டுவடத்தில் வந்து ஒரு வலி வருதுனாலும் இல்லை தண்டுவடத்தில் வந்து வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் கூட அதை கவனித்து நம்ம பார்க்கணும். இப்போ தண்டுவடத்தில் வலி வந்தால் யாருக்கிட்ட பார்க்கலாம்னா இப்போ எங்களை மாதிரி பிசியோதெரபி மருத்துவர்கிட்ட பார்க்கலாம். எங்ககிட்ட நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது லேசாக இருக்குது அப்படின்னா எல்லா பிசியோதெரபி மருத்துவருமே ஈஸியாக சரி பண்ணிடுவாங்க. ஆனால் உங்கள் தண்டுவடம் வந்து விலகி இருக்குது, பெரிய லெவலில் பாதிப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஸ்பெஷலைஸ்டு அட்வான்ஸ்டு பிசியோதெரபி மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த ஸ்பெஷலைஸ்டு அட்வான்ஸ் மெத்தட் என்ன அப்படின்னா dry needling therapy, orthopaedic manual physiotherapy, உடைய உடம்பை வந்து திரும்ப ரீ அலைன்மெண்ட் பண்ணக்கூடிய மயோஸ்கெலிட்டல் அலைன்மெண்ட். இந்த மயோஸ்கெலிட்டல் அலைன்மெண்ட் இதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்பை வந்து நாங்கள் நார்மலாக கொண்டு வந்துடுவோம். அப்போ நார்மலாக கொண்டு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா ஈஸியாக உங்களால் வேலை செய்ய முடியும், வலி இருக்காது, சிரமத்தை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். அதே மாதிரி பெரிய பாதிப்பு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த பிரச்சனையை வந்து தடுத்துடலாம். இது மாதிரி இருந்தால் எங்களை மாதிரி இயன்முறை மருத்துவர்கிட்ட வாங்க, கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையை வந்து எளிமையாக சரி செய்து தருவோம். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K physiotherapy கிளினிக், Ilayangudi.